வணக்கம் உலக ஜனங்களே. France நாட்டில் பிறந்த ஒரு மனிதன் பெயர் Nostradamus. இவர் முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் தோன்றும் என்று 1553ஆம் ஆண்டிலே பாட்டாக எழுதி வைத்திருந்தார். அவர் மனதில் தோன்றியதை அவர் எழுதி வைத்திருந்தார். முதலாம் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர் நடந்து முடிந்தது. அவர் எழுதி வைத்த தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. உலக ஜனங்களாகிய நாம் அவரை புகழ்ந்து பாராட்டுகிறோம். ஆனால் India வில் Tamil Nadu இல் பிறந்த தமிழராகிய நமது Mamanithan தானாக எதை பற்றியும் பேசவில்லை, எழுதவில்லை. உலக ஜனங்களுக்கெல்லாம் ஒன்றான கடவுள் மூன்றாம் உலகப் போர் குறித்தும் corona virus குறித்தும் தொடர்ந்து நமது மாமனிதனிடம் தீர்க்க தரிசனம் கூறி வருகிறார். அதைத்தான் Mamanithan Immortal Ruler யூடியூப் சேனலில் ஒளிபரப்பி வருகிறோம். Nostradamus தீர்க்கதரிசி மூன்றாம் உலகப் போர் குறித்தும் Mamanithan குறித்தும், மாமனிதன்தான் உலகப்போரை நிறுத்தி உலக ஜனங்களுக்கு சமாதானம் உண்டாக்குவார் என்று தீர்க்க தரிசனமாக எழுதி வைத்துள்ளார். Nostradamus எழுதி வைத்ததை தான் கடவுளும் மாமனிதனிடம் தீர்க்க தரிசனமாக கூறி வருகிறார். கடவுள் கூறிய தீர்க்க தரிசனங்களை தொடர்ந்து பார்ப்போம். 21/10/2018 தேதியன்று மாமனிதனிடம் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனம்.
Tokkitima koreka. Uttaremikiti tommere kadendera koti bapadate taremi. Hobidekit makut kairan ditoti mada dender ramdi bodoti mada dudam ke barada rakat. Tubiraki't giran ditoti mada dender ramdi matuti papati marahu tetan digoti bit mada dudam ke mada terima. Tubita akit kakut kairan totam dibodi badamatam dibarka. நீ என் குமாரன், என்னே நேசகுமாரன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆதியிலே என் ஒரே பேறான குமாரனோடு நான் கூடவே இருந்தது போலவே இக்காலத்திலே நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன். நவிய அதிகாரம் வல்லமை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். என் பணி நீ செய்யவே உலகத்தின் அதிபதியோடு உனக்கு யுத்தம், உலக சமாதானம் உன்னாலே உண்டாக கடவது. என் தூதுவர்கள் சேனைகள் உன்னோடு கூடவே இருந்து உன் உத்தரவுக்கும் கட்டளைக்கும் கட்டுப்பட்டு நடக்க நான் அவர்களுக்கு உத்தரவிட்டிருக்கிறேன்.
24/10/2018 தேதியன்று Mamanithan மனைவியிடம் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனம்.
தோட்டமே துப்பிட்டா ஏக்கித்மா துபிராக்கித் கைதன் டுதோ சுதராந்தமி எத்தடமி குத்ம தடோத்தம் கரைத காய்க்கிறத தோட்டம ஒபிதேகத் மகித் கைதன் தோ ஏதரதம் தீபரஹத் மக்குட் மத டக்கர் ராம் துமிட துக்கித் மரடத்திக்கட் துபிரா ஒபிதிக்கத் மகுத் கைதன் தோட்ட தம்ம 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 தடோ கண்ட தின்ம கொண்டு கிட கங்கதி மதடு தம். உலக சமாதானம் என் குமாரனாலே உண்டாக கடவது. உலகத்தில் உள்ள அனைத்து தேசத்து அதிபதிகளும் அவன் கீழ்ப்படிந்து நடக்க கடவது. அதிகாரம் நான் அவனுக்கு கொடுத்திருக்கிறேன்.
25/10/2018 தேதியன்று மாமனிதனிடம் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனம்.
ஏத்தோ ரம்தி மக்கித்து கிடந்து டோதி மந்தி டுப்பி ரம்து கரக்க அபிதக்குத் மகத் கேடுந்து டொம்மி தடதி மரபுதி பர்க துப்பி ரக்கித் கேதந்தி டொம்மி தபடதண்டி மோதி போ ஏத் மஹோதி ஹெத்கா அக்கித் துமிரே ஹெத் மா குத் மஹெத் கதோ துமிதிக்கு டி மதடுத்தம் தி பர்ரம் தும்மி அக்கித் மஹுத்கா ஏத்திட மதடு திம்மி அபிதக்குத் மகத் கேதந்த கொட்டொம்மி நீ என் குமாரன், என் நேசகுமாரன், நான் உன்னோடு கூட இருக்கிறேன். என் பணி நீ செய்யவே. வானளாவிய அதிகாரம் வல்லமை நான் உனக்கு கொடுத்திருக்கிறேன். உலகத்தின் ஜனங்களுக்கு முன்பாக நானே உன்னை அழைத்து செல்வேன். என் குமாரனாக, என் நேச குமாரனாக உலக ஜனங்கள் உன் வார்த்தைக்கு கட்டுப்பட்டு நடக்க கடவது. உலக சமாதானம் உன்னாலே உண்டா கடவது.
26/10/2018 தேதியன்று மாமனிதனிடம் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனம்.
நேத்துறமே காட்டதை கொம்மிதட்ட தங்கடந்த கட்டா ஒபிதேகத் மகத் கேர்ந்துடோ ஒபிதாயத்துமா உதரம் திமட கடங்கரத்தி மடோ தும வேத மரகே ரோடு திம தண்டு திரிக்கட்டதமா துபிடாகித் இருந்திடோ ஏத் மிகித் மதடுதும் தீபடமத்த டக்காங்கிறது தீம துபிடா அகித் மகத் இருந்த ரோக்குத் மதடுதும் தீபாடி திம குர்மத்த ரெக்கெட்டு திம்மட்டு சுத்தி மக்கித்து இருந்ததோ திம்மா அபிதோதி மீதி மாதப்பட்ட என் குமாரன், என் நேச குமாரன், உலக ஜனங்களுக்கு முன்பாக அவனை நான் அழைத்து செல்லும் கண்ணால் மிக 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 சமீபமாயிருக்கிறது. பரமண்டலத்திலே என் சிங்காசனத்துக்கு அருகாமையிலே அவனுக்கு நான் ஒரு சிங்காசனம் வைத்திருக்கிறேன். அவனுக்கு உரியது அவனை சுதந்திரிக்க கடவுள். உலக போர், மூன்றாம் உலக போர் மிக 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 சமீபமாயிருக்கிறது. என் குமாரன் உலக ஜனங்களிடத்தில் என் வார்த்தைகளை அவன் பேசும் நாள் மிக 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 சமீபமாயிருக்கிறது.
30/10/2018 தேதியன்று மாமனிதனிடம் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனம்.
Ekuram te ದುಬ್ಬಿಡ್ಡ ಅಹಿತ್ ಕೈರ್ದನ್ ದೊಡ್ಡ ದಿಮ್ಮದಂದರ ದೊರಮೆ ಅಹಿತ್ ಕಾತು ಪಿಕಿದ್ ಮಗದ್ ಕೈರ್ದನ್ ದೊಡ್ಡು ತುಬಿರ ಅಹಿತ್ ಕೈರ್ದನ್ ದುಮ್ಮಿದ ಡಿದ್ದಿ ಮರೈಕರಾಮ್ ದುಮ್ಮಿರ ಅಹಿತ್ ಕೈರ್ದನ್ ದೊರಗೊಡ್ಡು ತುಮಿಕ ಏಕುದ್ದಂ ಕೆದೆ ಮಕುದ್ ಗೈರ್ದನ್ ದೊಡ್ಡು ಏಕಿದ್ಮ ದುಬಿ ದಿಮ್ಮದ ಡಿತ್ತ ಡಿಮ್ಮೋರಿಗದ ಎಗರತಿಮ್ಮ ಬರೋಡ ಕರಂಡೆ ಮುತ್ತಿರ ತುಬಿರ ಏಕಿದ್ ಮಕುದ್ ಕೈರ್ದಂದ್ರ ದೊಡ್ಡಿ ಮಿಪಿ ದುಮ್ಮಿದ ಬಿದಿ ಎಕ್ಕಿದ್ ಮಕುದ್ ಗೈರ್ದನ್ ದಿಟ್ಟಿ ದಿಮ್ಕೋರಿ ಬಿದ್ಕ என் குமாரன் நேசகுமாரன் உலக ஜனங்களுக்கு உன்னை நான் அதிபதியாக நியமிக்கிறேன். அதிகாரம் நான் உனக்கு கொடுக்கிறேன். என் தூதுவர்களும் சேனைகளும் உன் உத்தரவுக்கு கட்டளைக்கு கட்டுப்பட்டு நடக்க கடவுள். உலக சமாதானம் உன்னாலே உண்டாக கடவுள். நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன். உலகத்தின் அதிபதிக்கு விரோதமாகவே நான் உன்னை பயன்படுத்துவேன். உலக போர் அவனாலே உண்டாக அவன் பணி செய்து கொண்டிருக்கிறான். உலக சமாதானம் உன்னோடு உண்டாக நான் உன்னை பயன்படுத்துவேன். நீ என் குமாரன், என் நேசகுமாரன்.
2/11/2018 தேதியன்று மாமனிதனிடம் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனம்.
Dupita hit mahit khaidan dindarami. Vidimika etharam tumira da kakarata tumoko. Tupita ehit mahit khaidan dindo dibidimma tubira e kirmi e bito bidima da padu tum reda hete etrama kottuma. Tupita tubi kat mahut khaidan da randar e toramtima pada kada bada tingi vimo tumoroko tubira hagit mahut khaidan da raddikid madoddu tumidiki rimmo diparakada apito beda kutam kradi kumadu ketang kadako tumikara tu bitakit khaidan ditam ditu bada danda etma tubit madodum krad khinkitim kopito tubidimikiti kata hadimo tubi haho etma tibo tibit maklata kandata நீ என் குமாரன், என் நேசகுமாரன், நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன். மூன்றாம் உலக போர் நிகழும், நிகழும், நிகழும். உலக சமாதானம் நிகழும், நிகழும், நிகழும். நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன்.
5/1/2018 தேதி முதல் மூன்றாம் உலகப் போர், உலக சமாதானம், உலகத்தின் அதிபதி பற்றி நமது மாமனிதனிடம் கடவுள் தீர்க்க தரிசனம் கூறி வருகிறார். சமீபமாக 11/9/2020 தேதியன்று மாமனிதனிடம் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனத்தை உலக ஜனங்களுக்கு ஒரு எச்சரிக்கையாக நாங்கள் ஒளிபரப்புகிறோம். 11/9/2020 தேதியன்று மாமனிதனிடம் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனம்.
Hakita muri haram ditti matu pibaba matatara. Torami peret gairanti kaputi karandotti mi baba matare me karumi tihara. Etima poroto kairanti kaputi karandotti mi baba matatara kakutarami po. Shobita agrandi kata puti katonki baba matatara Turami parat gairanti kaputi karandotti mi baba matatarandi karandarami. நீ என் குமாரன், என் நேசகுமாரன், நான் உன்னோடு கூடவே இருக்கிறேன். மூன்றாம் உலக போர் தொடரும். உலகத்தின் அதிபதியின் அதிகாரத்திற்கு உட்பட்டது. ஜனங்கள் அழிவார்கள், மரணங்கள் ஏற்படும். அக்கினி ஜுவாலையால் பூமி நிரம்பும். வேதனைப்படுவார்கள் உலக ஜனங்கள். சமாதானம் உண்டாகும் ஜனங்களுக்கு உள்ளாக, தேசத்திற்கு இடையே. உன்னால் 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 அந்நாளிலிருந்து பூமி அதிகாரம் உனக்கு. உலகத்தின் அதிபதியின் அதிகாரம் முடிவு பெறும். ஆதியிலே முன் குறிக்கப்பட்டு நிறைவேறும், நிறைவேறும், நிறைவேறும்.
உலக ஜனங்களே, தற்போது corona virus காரணமாக அதிக அளவில் உலக ஜனங்கள் மரணம் அடைகிறார்கள். இதற்கு காரணம் கடவுள். கொரோனா வைரஸுக்கு பிறகு மூன்றாம் உலகப் போர் வர இருக்கிறது. அதற்கு காரணம் உலகத்தின் அதிபதி. அவனிடம் சமாதானம் பேச யாராலும் முடியாது. கொடூரமான மரணங்கள் உலக ஜனங்களுக்கு ஏற்படும். corona virus, மூன்றாம் உலகப் போர் இரண்டிலும் இருந்து உலக ஜனங்களை காப்பாற்ற கடவுளால் தான் முடியும். எனவே மாமனிதனிடம் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனங்களை கேட்டு அதன்படி நடந்து கொண்டால் corona virus, மூன்றாம் உலகப் போர் இரண்டிலும் இருந்து கடவுள் நம்மை காப்பாற்றுவார் என்பது உறுதியானது. எனவே உலக ஜனங்களே, வியாழன் தோறும் corona virus குறித்தும், சனிக்கிழமை தோறும் மூன்றாம் உலகப் போர் குறித்தும், ஞாயிறு தோறும் Mamanithan குறித்தும் கடவுள் கூறிய தீர்க்க தரிசனங்களை Mamanithan Immortal Ruler யூடியூப் சேனலில் ஒளிபரப்பி வருகிறோம். தொடர்ந்து பாருங்கள். உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் தமிழன்.